வெள்ளியங்கிரிநாதர் வெள்ளி வார்த்தது போல் மேகங்கள் சூழ்வதால் வெள்ளியங்கிரி என்று பெயர் பெற்ற தென் கைலாயம். காட்டு இலாக்கா அதிகாரிகளின் பரிசோதனைக்குட்பட்ட பின்னர் மலையேற்ற பயணம் தொடங்கப்படுகிறது. சுமார் மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரம் கொண்ட ஏழாவது மலையின் உச்சியில் சுயம்பு லிங்கமாக உள்ள சிவனை தரிசனம் செய்ய ஏறத்தாழ ஆறரை கிலோமீட்டர். முதல் மூன்று மலைகளில் பயணம் செய்வது சற்றே கடினமானதாகும். முதல் மலையை தாண்டினால் வெள்ளை விநாயகர் கோயில். இரண்டாம் மலையில் கிடைக்கும் சுனையில் தண்ணீர் குடித்து தாகம் தீர்த்த பின் வழுக்குப்பாறையில் பயணம் முடிவு பெறுகிறது. மூன்றாவது மலையின் தொடக்கமாக கைத்தட்டி சுனையும் முடிவாக பாம்பாட்டி சுனையும் உள்ளது. நான்காவது மலை சமதளமாக உள்ள இந்த மலையில் ஒட்டர் சித்தர் சமாதி சிதிலமடைந்த நிலையில் காணப்படுகிறது. ஐந்தாம் மலையை பீமன் களியுருண்டை மலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையில் அர்ஜுனன் தவம் செய்த இடமாக கருதப்படுகிறது. ஆகவே அர்ஜுனன் வில் என்றும் சீதை வனம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஐந்தாம் மலையும் ஆறாம் மலையும் திருநீர்மலை என்றும் அழைக்கப்படுகிறது. காரணம், இந்த மலையில் உள்ள மண் வெள்ளை மணல் போல் இருக்கும். ஆறாவது மலை. ஆறாவது மலையில் ஆண்டிச்சுனை உள்ளது. பயணத்தில் களைப்படைந்து இருக்கும் பக்தர்கள் குளித்து முடித்து புத்துணர்ச்சியுடன் அங்குள்ள சிறிய சிவனை வழிபட்ட பின் பயணத்தை மேற்கொண்டால் ஏழாம் மலையான ஈசன் குடிகொண்டிருக்கும் சுவாமி மலை. சுவாமி மலை பயணம் சற்றே சவால் நிறைந்தது.
சுவாமிமலை சுவாமிமலை பயணம் சற்றே சவால் நிறைந்தது. அதை ஏறி மூன்று பாறைகள் தோரணம் போல் அமைந்து காட்சி தரும் பாறை வாயிலை கடந்தால் வெள்ளியங்கிரிநாதனின் தரிசனம் காண கிடைக்கிறது. Ohm Namah Shivaya.
ஓகே.